ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது நான் இப்போ லாஸ்ட்டு ஒரு ரெண்டு விலாகவே இப்போ டி நகர் போயிட்டு வந்தது வந்து நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா. இப்போ நான் டி நகர் போயிட்டு சுடிதார்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டி நகரில் ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து பண்ணியிருந்தேன். அது என்னென்ன வாங்கியிருந்தேன், ஸ்டிச் பண்ணதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரே நாளில் வந்து ரெண்டு வீடியோவா அப்படிங்கிற மாரி வந்து கேட்டிருந்தாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு வீடியோவில் சிஸ்டர் மூணு வீடியோ. அன்றைக்கி டி நகரில் எடுத்த வீடியோ தான் அது மூணு வீடியோவாக வர மாரி நான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எப்போதும் நம்ம வீடு கிச்சன் க்ளீனிங் அதையே காமிச்சு உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால தான் வந்து ஒரு மூணு வீடியோ வர மாரி நான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ரெண்டு ஷேர் பண்ணியாச்சு. இன்றைக்கி அங்கே என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேங்கிறத இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோன்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுமாரி வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குதான்னு வந்து கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து நான் இது செகண்ட் டைம் வந்து நான் அங்கே போய் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டின் தான் வந்து சொன்னாங்க, அதாவது நார்மல் சுடிதாருக்கு. இந்த தடவை வந்து டூ ஹண்ட்ரட் வந்து அதாவது ஃபிஃப்டி ருபீஸ் ஏற்றிட்டாங்க. நம்ம என்ன அளவு வந்து கொடுக்குறோமோ அதே அளவு கரெக்டாக வந்து தைச்சிருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து எனக்கு அளவு எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணாங்க. இந்த வாட்டி நான் அளவு சுடிதார் வந்து கொடுத்துருந்தேன். என்ன அளவு கொடுத்துருந்தோன்னோ அதே அளவு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட நல்லா தைச்சிருந்தாங்க. இப்போ க காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சுடிதார் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பக்காவாக இருந்ததுங்க. எல்லாமே வந்து நான் வியர் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தது. இப்போ செகண்ட் இப்போ ரெட் காமிக்கிறேன் இல்லைங்களா, எல்லாத்துக்குமே வந்து நான் பேண்ட்டு நார்மல் பேண்ட்டு தான் வந்து கொடுத்துருந்தேன். நான் வந்து இந்த பட்டையில் அந்த கேதரிங் மாடல் எதுவுமே வந்து நான் தைக்கல, நார்மல் பேண்ட்டு தான் சொல்லியிருந்தேன். டாப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருந்தது. இருந்தாலும் கை மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்தது. இன்னும் ஒரு தையல் போட்டால் கரெக்டாக இருந்திருக்கும். அப்புறம் மூணாவதாக க்ரீன் கலரில் ஒன்று வந்து காமிப்பேன் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்குதாட்டுக்கு. ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு டூ ஹவர்ஸ் ஆகும் அப்படிங்கிறனால நான் வெளியில் போயிட்டு குட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரத்துக்குள்ளே அவங்க மற்ற ரெண்டு சுடிதார்லாம் தைச்சிட்டாங்க. அந்த சுடிதார் மட்டும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த இந்த க்ரீன் கலரு ரொம்ப துணி கம்மியாக இருந்ததுனால நான் வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு தைச்சிக்கலான்ட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க. சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் கட் பண்ணிட்டீங்களே தைச்சி கொடுத்துருங்கன்னு நான் போய் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் கடகடன்னு தைச்சி கொடுத்தாங்க. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட விட்டுட்டாங்க. மற்றபடி அதை தையல் போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக பக்காவாக இருந்திருக்கும். என்ன ஒன்று ஷார்ட்டாக இருக்குது, நான் போட்டு பார்ப்பேன், நல்லா இருந்தால் பார்ப்பேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கனால ஷார்ட்டாக போட்டால் நல்லா இருக்காது. அப்படியே ஷார்ட்டாக இருந்திருந்ததுன்னா எனக்கு அந்த யோசனை இல்லை, பேண்ட்டு கொஞ்சம் பட்டையில மாரி வந்து தைக்க சொல்லியிருந்திருப்பேன். அதுவும் நான் மறந்துட்டேன். நார்மல் பேண்ட்டு தைச்சி கொடுத்துட்டாங்க. அந்த நார்மல் பேண்ட்டுக்கு ஷார்ட்டாக போட்டால் நல்லா இருக்காது. சாதனாக்கு ஒரு பலாசோ பேண்ட் எடுத்துருக்கிறேன், வேணால் அது போட்டுட்டு வேணால் இதை வந்து இந்த டாப்பு போட்டுக்கலாம். அதுலேயும் நல்லா இல்லைன்னா இந்த சுடிதார் அப்படியே சாதனா அளவுக்கு பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய், அவள் போட்டுப்பா, வீட்டில் ரஃப் யூஸ்க்கு வந்து போட்டுக்கலாம். அந்த ஐடியாவில் தான் வந்து இருக்கேன். அப்புறம் ஃபஸ்ட் டைமுங்க நான் டி நகரில் வந்து ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். எப்படி தப்பாங்களோ தப்ப மாட்டாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் கொடுத்து தான் பார்ப்போமேன்ட்டு நான் கொடுத்துருந்தேன். உண்மையில நான் கொடுத்த அளவு சூப்பராக வந்து தைச்சிட்டாங்க. நச்சுன்னு இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் வந்து அதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, கை கொஞ்சம் இறக்க வைக்க சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே சமயம் அந்த நான் அளவு ப்ளவுஸில் கொடுத்தது லைட்டாக பஃப் இருக்கும், அது வைக்க வேணாம்னு சொல்ல மறந்துட்டேன். என்னோடய மிஸ்டேக் தான். நான் அதை சொல்லியிருந்தேன்னா அவங்க கரெக்டாக பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன அளவு ப்ளவுஸ் கொடுத்தேனோ அதே அளவு தைச்சி கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே வந்து எனக்கு இந்த சுடிதாரோட ப்ளவுஸ் எனக்கு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்ததுங்க. போட்டதுமே நச்சுன்னு இருந்தது. அங்கே நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து இரநூறுவா, லைனிங்கோட த ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து four hundred plus extra five hundred வந்து சரி ஃபைவ் ஃபிஃப்டி வந்து லைனிங்க்கு ஃபோர் ஃபிஃப்டி சொன்னாங்க. நான் ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட் தான் கொடுத்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு காமெடினா, சாரீ நான் வாங்கினது இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா தான். ஆனால் நான் ப்ளவுஸ் தைச்சது ஃபோர் ஹண்ட்ரட். இப்போது நிலமை அப்படி தான் போயிட்டுருக்குது. சாரீ நம்ம வாங்குறதோட ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ் தான் அதிகமாக போகுது. இப்போது ரெண்டு வருஷமாக தான் நான் இப்போ வந்து ப்ளவுஸு சுடிதார் எல்லாமே இங்கே வெளியில் கொடுத்து நான் தைக்கிறேன். இதுக்கு முன்னாடி எல்லாமே நான் வியர் பண்ணுற சுடிதாரு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் எல்லாமே என்னோடய அக்கா ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. அதெல்லாம் ஓசியில் தைச்சிக்கிறது. ஓசியிலே தைச்சி பழகுனதுனால காசு கொடுத்து தைக்கிறதுக்கு மனசு கொஞ்சம் வலிக்குது தான். என்னாலும் வேறு வழியில் தைச்சி தான் ஆகணும். இதுக்கே அக்கா திட்டினாங்க, நீ எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணுற, லீவில் வரும்போது ஒரு டே தைச்சி எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா கிட்டே போய் தைச்சிக்கிறதுக்கு ரெண்டு சுடிதார் மெட்டீரியல் அப்புறம் ப்ளவுஸ்லாம் வச்சுருக்கிறேன், அது தனியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது லீவில் போகும்போது தைச்சிட்டு வந்துடுவேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே இருக்கிற ஏரியாலே வந்து ஏன் கொடுக்கலன்னா, இங்கே கொடுத்தா ரொம்ப லேட் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துட்டு தான் இருக்குது. எனக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லை. ஒரு அண்ணாட்டை வந்து கொடுப்பேன், ஒரு சமயம் நல்லா தைக்கிறாங்க, ஒரு சமயம் ஏதாவது சொதப்பிடுறாங்க. சரி இருந்தாலும் இந்த ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம டி நகரில் போய் கொடுத்து பார்ப்போமேங்கிறனால தான் இங்கே போயிருந்தேன். ப்ளவுஸு மெயினாக அங்கே கொடுத்து பார்த்து நல்லா தைச்சிருந்தாங்க. அது நம்ம அங்கே கொடுத்தோம்னா உடனே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால தான் நம்ம மெயினாக டி நகர் போனது. இங்கே லோக்கலில் நம்ம தைச்சோம்னா இப்போ இந்த ப்ளவுஸுக்கு இரநூறுவா சொன்னோம் இல்லைங்களா, இங்கே நார்மல் ப்ளவுஸுக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. அதுமாதிரி சுடிதாருக்கே வந்து இங்கே நார்மல் சுடிதாருக்கே வந்து முந்நூறுரூபா கிட்ட வாங்குறாங்க. முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது வாங்குறாங்க சில கடையிலலாம். டி நகர் போனால் கொஞ்சம் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் ரொம்ப கம்மியாகுதுங்கிறனால தான் நான் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அங்கே போய் இப்போ ஸ்டிச் பண்ணி வந்துட்டுருக்கேன். அங்கே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும்னாங்க இல்லைங்களா, அந்த ஒரு டூ ஹவர்ஸ் கேப்பில் ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து பண்ணியிருந்தேன். மெயினாக வந்து நான் தோசைக்கல் வாங்குற பிளானில் தான் போனேன். மற்றதெல்லாம் வந்து எதுவும் வாங்குற ஐடியாவில் இல்லை. ஆனால் நம்ம கை தான் சும்மா இருக்க மாட்டேங்குது, பார்க்குறதெல்லாம் ஆசைப்படுது, ஏதாவது வாங்கணும் தான் தோணுது. ஏன்னா ரொம்ப பர்ச்சேஸ் பண்ணலை, கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். மெயினாக அவங்களுக்கு வந்து ஒரு ஷூ சாக்ஸ் வாங்கியிருந்தேன். துணிக்கு போடுற கிளிப்பு நான் இங்கே லோக்கலே தான் வாங்கணுன்ட்டு இருந்தேன். சரி அங்கே போனது பார்த்ததுமே டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஒன்று ரெண்டு ஐட்டம்ல இங்கே நான் இங்கே லோக்கலில் வாங்குற ஐடியாவில் தான் இருந்தேன். சரி அங்கே தான் போயிட்டோமே, அப்படியே அதை பர்ச்சேஸ் பண்ணிடலாமேன்ட்டு அதை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஒம்பது ரூபா தான் வந்து போட்டிருந்தது. டீ கிளாஸ் மாரி பார்க்கவே க்யூட்டாக குட்டியாக அழகாக இருந்தது. அதனால் அதையும் நான் வாங்கிட்டு ஒரு அஞ்சு கிளாஸ் வந்து வாங்கியிருந்தேன். மற்றபடி சாதனாக்கு வந்து அந்த பேண்டு, அவள் மெயினாக அவள் வந்தது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அவளுக்கு இந்த இயரிங்ஸு, அவளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே அவள் ஆசைப்படலை. இருந்தாலும் அவள் வந்து பலாசோ பேண்ட் மட்டும் தான் கேட்டிருந்தா. அது மூணு தான் கேட்டிருந்தா. அப்புறம் அவளை வந்து கீ செயின் ஒன்று அங்கே போனதுமே பார்த்து தான் ஆசைப்பட்டு கேட்டா. அப்புறம் அதெல்லாம் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். பார்க்குறீங்களா இந்த கீ செயின் தான் அவள் கேட்டா அது. அப்புறம் இவ வாங்கினதுனால வெற்றி குட்டி எனக்கு வேணும்னு சொல்லி அவனை வந்து அவனை வந்து இது செலக்ட் பண்ணி வாங்கிட்டான். இந்த ப்ளூ கலர் கீ செயின் காமிக்கிற மாதிரிங்க. அது லாஸ்ட் டைம் டி நகர் போயிருந்தப்போ அப்போ அது கேட்டான்னு சொல்லி அதை வாங்கி கொடுத்தேன். இந்த பலாசோ பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி அது. மற்றது என்னென்ன வாங்கினாங்கிறது இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்.
அப்புறம் வந்து நான் நான் லாஸ்ட் விலாகில் கூட வந்து நான் கேட்டிருந்தேன், நான் என்ன மாதிரி தோசைக்கல் வாங்கியிருப்பேன் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாலஞ்சு சிஸ்டர் கரெக்டாக வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அயன் தோசைக்கல் தான் வாங்கியிருக்கீங்கன்ட்டு. அது பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கல் தான் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வாங்கியிருக்கிறேன். ரவுண்ட் ஷேப்பில் தான் வந்து பார்த்தேன். என்னால் எப்போதும் ரவுண்டு தானே யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த வாட்டி ஸ்கொயர் யூஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு வாங்கினேன். நான் இது வரைக்கும் நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், இரும்பு கல்லை நான் யூஸ் பண்ணது கிடையாது. நான் ஆன்லைனில் வந்து அந்த கேஸ்டர் அயன் வந்து பார்த்தேன், அதெல்லாம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே வந்து போகுது. இது வந்து பார்த்ததுமே வந்து ரொம்ப தின்னாக இருந்தாலுமே செம்ம வெயிட்டுங்க. எப்படி இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ கிட்டாவது இருக்கும், ஏன்னா அந்தளவுக்கு வெயிட்டு. இன்னொன்று பார்க்க கொஞ்சம் தின்னாக இருக்கிறனால எனக்கு இதில் தோசை வருமா வராதான்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. யாராவது வந்து நீங்கள் இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா வருமா வராதான்னு. அப்படியே தோசை வரலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வேறு ஒரு பிளானும் வச்சுருக்கிறேன். ஒன்று இதில் வந்து மீன் வறுவல் இல்லை சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா ஏதாவது தம் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் இந்த நான் இரும்பு தோசைக்கல் வாங்கியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்குறேன், வருதா வரலையாங்கிறது கண்டிப்பாக ட்ரை பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வாங்கும் போது எனக்கு அந்த யோசனை புத்திக்கு வந்து யோசனை வரல, எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் வந்தது.
பண்ணுறேன்.
இல்லை நம்ம எண்ணெய் ஊற்றும் போது சைடில் வழிஞ்சு வந்துருமோ வெளியில் அப்படின்னு ஒரு டவுட் எனக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, அது எப்படி ஆகும்னு தெரியல. எல்லாமே எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். தோசைக்கல் எப்படி இருக்குங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் செம்ம வெயிட்டுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டி நகர் போயிட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தது என்னோடய குட்டி ஷாப்பிங் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம்.